U Mumba versus Jaipur Pink Panthers பார்க்க போறோம். நிதின் தன்கர் கம்பேக் கொடுக்குறாரு ஜேபிபிக்கு. ரைட்ல போக பார்க்கறாரு, மறுபடியும் வாங்கிக்கோங்க. 3 out of 3. என்ன சொன்னீங்க கணக்கு? இப்ப 10ஆ?
1 point Jaipur Pink Panthers.
என்னங்க நடக்குது?
Number 11 out.
இவர் தாங்க நம்பிக்கை நட்சத்திரம் ஜெய்ப்பூருக்கு. பேக் ஹோல்ட் முயற்சி, out. Finally
Do or die raid Ajit Chauhan. இது வரைக்கும் வந்த ரைடு எல்லாமே ஏதோ ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காரு. பட் இங்க பண்ணி ஆகணுன்ற கட்டாயம் போட்டாங்க, முடிச்சு போட்டானுங்க. இங்க ஏன்னா அலி சமாதி ஒரு டூ ஆர் டை ரைட்ல மொத வாட்டி வர ரைடுக்கு இந்த மேட்ச்ல நெருப்பு மாதிரி சுத்துவாருங்க. சும்மா இப்பதான் தீபாவளி கொண்டாடினீங்கன்னா சங்கு சக்கர மாதிரி சும்மா சர்ரு புருன்னு போவாரு. தப்பிச்சிடலான்னு நினைச்சா இல்ல. ஓகே ரைட்டு வாங்கிக்கோங்க. கேட்ட சூப்பர் டேக்கிள்.
நம்ம ராஜகுரு சொல்வார், சின்சியாரிட்டிக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. கமிட்மெண்ட் அவ்வளோ இருக்கு சதீஷுக்கு. அழகுங்க, தீபான்ஷுவ காலி பண்ணி வந்திருக்காரு அல்லூர் சதீஷ். அழகு சதீஷ்.
1 point U Mumba.
பாருங்களேன், முகிலன் Shanmugam எழுந்துட்டாரு.
Number 33.
Arvinder மறுபடியும் வராரு, தொக்கா புடிச்சாருங்க. சரியான ஒரு ஹிப் ஹோல்டு. அஜித் சௌஹான் இது வரைக்கும் 4 பாயிண்ட்ஸ். சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ஜேபிபிக்கு. ஆனா ஆல் அவுட்டும் ஆக்க முடியும் யூ மும்பாவில. புடிச்சாங்க, தொக்கா புடிச்சாங்க, சரியான டேக்கிள். பட் இப்போ நித்தின் தன்கர் மேட்டுக்கு இல்லை, வெளியே இருக்கிறதுனால ஒரு பாயிண்ட் எடுத்தா ரிவைவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது யூ மும்பாவோட டிஃபென்ஸ் வேற லெவல்ல இருக்கு. இங்க ஒரு ultra tech do or die raid குதிக்கலான்னு பார்த்தாரு. குதிக்கிறியா? ஓகே ஏர்லயே பிடிக்கிறேன்னு சந்தீப்பை மடக்கி போட்டிருக்காங்க Jaipur Pink Panthers.
1 point Jaipur Pink Panthers.
So Parvendar வந்து நிதின் தன்கருக்கு நல்லாவே ஒரு சப்போர்ட் ரைடரா இருக்காரு. இந்த சைடு லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு அலி சமாதி எப்படியோ அது மாதிரி 3 பாயிண்ட்.
3. 1, 2, 3.
ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 9 நிமிஷத்துக்கு மேல டைம் இருக்குங்க. உண்மையாவே வந்து அங்க பாருங்க, அதுதான் அவங்களோட ஜெய்ப்பூர் பிங்க் பத்தோட கம்பேக் வந்து நல்லாவே தெரியுது. டிஃபென்ஸ்லயும் சரி அஃபென்ஸ்லயும் சரி.
Jaipur Pink Panthers.
But இப்போ ultra tech do or die raid. Parvinder 5 points எடுத்திருக்காரு இது வரைக்கும். ரிஸ்க் எடுக்கணும், எடுத்துதான் ஆகணும். அதுதான் டூ ஆர் டை ரைடு மாட்டிக்கிட்டாரு.
நீங்க நிதின் தங்கர் எடுக்கிற ஒரு ஒரு பாயிண்டையும் பாத்தீங்கன்னா அவரோட ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி தனியா தாங்க எடுப்பாரு. மறுபடியும் பாருங்க, யுமும்பாவுக்கு ஒரு Point Arjun.
Raider safe. 1 point U Mumba. Number 33 out.
நேரத்தை கடப்போம். ஒரு நிமிஷம் தான் மேட்ச்ல இருக்கு. ரொம்ப ஆஹா, இவ்வளோ நேரம் நேரத்தை கடந்தாரு. எதுக்குங்க உள்ள போனாரு? போனஸை போட்டாரு.
ஸோ மேபி பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூருக்கு வந்து 2 ரைடர் கிடைச்சா கூட இப்ப பாருங்க
ஒரு பாயிண்ட்டை கொடுத்துடுறாரு சுனில்.
அவங்களோட வின்னிங் வந்து உறுதி ஆயிட்டுங்க. மும்பா தான் வின்னர் அப்படிங்கிறது மாதிரி எழுதி கொடுத்தாச்சு.
ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல யூ மும்பா இந்த போட்டியை ஜெயிக்கிறாங்க. நரேந்திர ரேடுக்கு ஒரு ஏமாற்றம்.
Match over.